இப்போ ஒருத்தருக்கு திருஷ்டி பட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மேலே நிறைய பேர் அதை பார்த்து பொறாமப்பட்டாங்கன்னா அவருக்கு திருஷ்டி ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்டி சுற்றி போடுறதுன்னு ஒரு வழக்கத்தை வச்சுருக்காங்க. பூசணி வச்சு சுற்றுறாங்க, எலுமிச்சை வச்சு சுற்றுறாங்க, சில சமயம் உப்பு கூட கரைச்சி போடுறாங்க. அந்த பூசணி அல்லது எலுமிச்சை போட்டு ரோட்டில் உடச்சி போடும்போது அந்த பக்கம் போகிறவங்க மிதிச்சாங்கன்னா அவங்களுக்கு அது ஒட்டிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மிதிக்கிறாது, மிதிச்சிடாமல் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இதில் ஒரு சின்ன உண்மை இருக்குது. ஆனால் தலைமுறையிலேருந்து தலைமுறையில் இது வர்றப்போ ரொம்ப மிகப்படுத்தி அது பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருக்காங்க. எப்படின்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன புண்ணு வந்தால் ஒரு பஞ்சு எடுத்து அது பண்ணால் அது ஏதோ ஒரு இடத்துல போடணும். ரோட்டில் போட்டால் யாரோ ஒருத்தர் சின்ன குழந்தைய ஏதோ கையில் எடுத்தால் அவருக்கு ஏதோ ஒரு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்துடும்னு இல்லை, ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது. இதே விதத்தில் நம்ம உயிர் சக்தியில் எதனால் ஒரு தோஷம் பட்டோம், ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு தோஷம் பட்டால் அது எடுக்கிறதுக்கு சில பொருளை உபயோகப்படுத்துகிற பழக்கம் இருக்குது. இதில் உப்புன்றது முக்கியமானது. இல்லைன்னா எள் உபயோகப்படுத்த முடியும், இல்லை எலுமிச்சை பழம், பூசணிக்காய் இப்படி உபயோகப்படுத்த முடியும். அது வச்சு இதில் இருக்க தோஷங்களை எடுத்தால் அது எங்கேயோ எடுத்து போய் போட்டால் நல்லாயிருக்கும், யார் கால் வைக்காத இடத்துல. இதில் ஒரு அடிப்படை இருக்குது, ஒரு சின்ன அடிப்படை. அதை வச்சு பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி நாம் இப்போ பண்ணணுன்னா பெஸ்ட்டு என்னென்னா, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு செடி இருந்தாங்க, ஒரு குழி எடுத்து அதில் உள்ளே போட்டால் செடி நல்லா வளர்ந்துக்குது,
செடிக்கு தோஷம் பற்றிக்காது.
தோஷம் பத்தாது, அதுக்கெல்லாம் வராது. இது எல்லா பிரச்சனையும் மனிதனுக்கு தான். அப்படி பண்ணுறது மேலே ரோட்டில் போட்டு மித்தவங்க ஏதோ ஒரு அசிங்கப்படுத்துகிற பதிலாம். ஆனால் அந்த மாதிரி ஒன்றும் அபாயம் கிடையாது. அதை தாண்டிட்டு அவங்களுக்கு ஏதோ வந்துடணும்னு இல்லை. ஏதோ ஒரு ஒரு நேரத்தில் உங்கள் ஒரு தன்மை ஒரு வல்னரபுளாக இருக்கிறப்போ ஒரு சின்ன விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ பெரிய தப்பு ஒன்றும் நடக்காது.